இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்குது. அந்த ஒப்பந்தம் தான் நூற்றி பதினாலு Rafale போர் விமானங்களை வாங்க போகிறாங்க இந்தியா. இதோட விலை மட்டும் இருபத்தி ரெண்டு பில்லியன் டாலர் இருக்கும். இந்திய மதிப்பில் ரெண்டு லட்சம் கோடிக்கும் மேலே ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒப்பந்தம் அடுத்த வருஷம் கையெழுத்தாகலான்னு சொல்லி the prime news media ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. இது சாதாரண டீல் இல்லை, ஐஏஎஃப்க்கு ஒரு கேம் சேஞ்சராக மாற போகிற முக்கியமான டீல் தான் இது. இந்த டீலை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டீலோட முக்கியத்துவம் என்னன்னா, ஃபஸ்ட்டு பதினெட்டு விமானங்கள் நேரடியாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இந்தியாவுக்கு வந்து சேர்ந்துரும். இதில் வந்து எந்த வேலையும் இருக்காது, நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணலாம். மீதி இருக்கிற தொண்ணூற்றி ஆறு போர் விமானங்கள் இந்தியாவிலேயே நாக்பூரில் இருக்கிற டசால்ட் ரிலையன்ஸ் ஃபேக்டரியில் அசம்பிளி பண்ணுவாங்க. இப்படி அசம்பிளி பண்ணுறதுனால முக்கியமான பார்ட்ஸ் வந்து பிரான்ஸ்ல இருந்து தான் வரும். ஆனால் இந்த விமானத்துக்கு தேவையான பல உதிரி பாகங்கள் வந்து நம்ம நாட்டிலே தயாரிக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது பதினெட்டு விமானங்கள் நம்ம டைரெக்டாக அங்கிருந்து வாங்கிடுவோம். மீதி இருக்கிற தொண்ணூற்றி ஆறு ஜெட் மேட் இன் இந்தியா திட்டம் மூலியமா நம்ம நாட்டிலேயே உருவாக்க வாய்ப்பு இருக்கு. என்னதான் வந்து நூறு சதவீதம் இதை நம்ம நாட்டிலேயே உருவாக்க முடியலையனாலும் இதுல ஐம்பது சதவீதம் நம்ம நாட்டு பொருட்களை வச்சு உருவாக்க வாய்ப்பு இருக்கு. Rafale ஃபைட்டர் ஜெட்ஸை இந்திய விமானப்படை ஐஏஎஃப் ரெண்டாயிரத்தி இருபதுலேயே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த Rafale என்ன லெவல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இப்போ four point five generation fighter ஜெட்ஸ்ல உலகத்திலேயே முன்னணியில இருக்கிற ஜெட்ஸ்ல ரஃபேலும் ஒன்று. இல்லாம இதுல வந்து டாப் லெவல் இன்டகிரேஷன் சிஸ்டம் இருக்கு, ஸ்டெல்த் ஃபீச்சர்ஸ் இருக்கு. அதாவது மற்ற விமானங்கள் எல்லாம் ஆர்சிஎஸ் கம்மியாக இருக்கும், இதனால வந்து இதை வந்து கொஞ்சம் ஸ்டெல்த்தாக மாற்றலாம். ஆனால் இதில் வந்து சில மீட்டர்ஸுக்கு வந்து அந்த கேபிளை வந்து தொங்க விட்டுருவாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு Rafale ஃபைட்டர் ஜெட் ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி எதிரிகளுக்கு தெரியும். இப்படி இருக்கும்போது அவங்களோட ஏர் டு ஏர் மிசைல் வந்து நம்ம ஒரிஜினலாக இருக்கிறது அடிக்காது, நம்ம வந்து ஃபேக்காக அந்த ஒயர் மூலியமாக ஒரு ஃபைட்டர் ஜெட்டை மேக் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை தான் அடிக்கும். இந்த சிஸ்டத்தால் இதை வந்து ஸ்டெல்த் டெக்னாலஜியாக மாற்றுது. அதுவும் இல்லாமல் இதில் இருக்கிற மீட்டிஆர் ஏர் டு ஏர் மிசைலோட பவரும் அதிகமாக இருக்கு. இப்படி இது எல்லாம் சேரும்போது இந்தியாவுக்கு சீனா பாகிஸ்தான் எல்லையில இந்தியாவுக்கு ஒரு ஏர் சுப்பீரியாரிட்டியை கொடுக்கும். இப்போ நம்ம ஆர்டர் பண்ணவனே இந்த போர் விமானங்கள் வந்து நம்ம கை வந்துருமான்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுக்குள்ள ஐஏஎஃப் இந்த நூற்றி பதினாலு ஜெட் கிடைச்சிரும். ரெண்டாயிரத்தி ஐம்பதுல Rafale ஃபைட்டர் ஜெட்ஸ் தான் இந்திய விமானப்படையோட முதுகெலும்பா இருக்கும். இது இல்லாம இப்போ இந்தியாவில் அசம்பிளி ஆகிற தொண்ணூத்தி ஆறு ஜெட்ஸால ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்புகள் இந்தியாவில் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இந்த வேலை வாய்ப்புகள் வந்து ஹை சேலரி வேலை வாய்ப்புகளாக இருக்கும். இது இல்லாமல் உள்நாட்டு ஏரோஸ்பேஸ் எக்கோ சிஸ்டம் வளர்ச்சி அடையும். இது மட்டும் இல்லை, இந்த ஃபைட்டர் ஜெட்ஸோட டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் கூட நம்மளுக்கு பண்ண வாய்ப்பு இருக்கு. இது நூறு பர்சன்டேஜ் பண்ணுவாங்களான்னு இல்லை, ஒரு வேலை பண்ண வாய்ப்பு இருக்கு. இதனால ஏஎம்சிஏ மாதிரி நம்ம ஃபியூச்சர் ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்ஸ் ப்ரோக்ராமோட வளர்ச்சிக்கு இது உதவியா இருக்கும். இந்த டீல் மட்டும் ஃபைனலிஸ்ட் ஆயிருச்சுன்னா இந்தியா ஹிஸ்ட்ரியில் மிகப்பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தமாக இது இருக்கும். இந்தியா பிரான்ஸ் உறவும் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். இந்த Rafale டீலால் ஐஏஎஃபோட பவர் இன்னும் பல மடங்கு அதிகமாகும். இப்போ அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில் வந்து இந்த டீல் ஃபைனலிஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. இது வெறும் நியூஸ் ஹெட்லைன்ஸ் மட்டும் இல்லை, இந்திய ஏர்ஃபோர்ஸோட ஏர் பவர் ஹிஸ்ட்ரியில் இது ஒரு முக்கியமான டீலாக இருக்கும். இப்போ இந்த ஃபைட்டர் ஜெட்ஸை மட்டும் நம்ம வாங்குறதுனால இது என்னதான் ஒரு நல்ல டீலாக இருந்தாலும் இதில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸும் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம ஃபைட்டர் ஜெட்ஸில் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் டிலே ஆகுறோம். ஆனால் air to air missile, air to ground missile, இப்போ வந்து சின்ன சின்ன பாம்ஸ் இதுல எல்லாம் வந்து நம்ம பெஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம வெப்பன்ஸை வந்து Rafale பயன்படுத்துகிற ஆக்சஸாக அவங்க கொடுக்கணும். இல்லைன்னா வந்து நம்ம அதில் பயன்படுத்த முடியாது. இந்த டீலில் நம்ம வெப்பன்ஸையும் அதில் மோட் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் இந்த டீல் வந்து இந்தியாவுக்கு ஒரு பெஸ்ட்டான டீலாக இருக்கும். இந்த டீலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், குட் நைட்.